அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் முதல் இலங்கை அருகே புதிய காற்று சுழற்சி உருவாகிறது. இது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த பகுதியாக மாறுகிறது. அது தாழ்வு பகுதி வேறு, பகுதி வேறு, காற்றழுத்த பகுதியாக மாறுகிறது. அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை ஆய்வு மையத்திலிருந்தும் சென்னை வானிலை ஆய்வு மையத்திலிருந்தும் இது பற்றியான அறிவிப்புகள் வரும் வரை நாம் காத்திருக்கலாம். ஆனால் இது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு உண்டான தீவிரத்தன்மை இதற்கு உள்ளது. இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தற்போது தொடர்ச்சியாக கிழக்கு திசை காற்றின் வலு அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலும் தமிழகம் ஊடாக இந்த நிகழ்வு பயணிப்பதற்கும் சாதகத்தன்மை குமரிக்கடலில் இருப்பதாகவும் தற்போதைய ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கிறது. மேலும் தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் வரும் பத்தாம் தேதி நாளை முதல் ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நாளை முதல் மழை தொடங்கும். பதினோரு மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் தென் மாவட்டங்களிலும் தென் தமிழக மாவட்டங்களிலும் அநேக இடங்களிலும் பரவலாக மழையும் ஓரிரு இடங்களிலும் கனமழையும் தற்போதைய நிலவரப்படி எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகின்ற பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகளில் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. உறுதி செய்த பிறகு அறிவிப்பு மறு அறிவிப்பு வரும் வரை மீனவர்களும் அதே நேரத்தில் தமிழக மக்களும் மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கும் ஒரு அறிவிப்பு என்னவென்றால், இன்னொரு முக்கியமான அறிவிப்பு இன்னும் சரியாக நான்கு மணி இன்று மாலை நான்கு மணிக்கு நமது யூடியூப் சேனல் பக்கத்திலிருந்து இன்னொரு அறிவிப்பு வரும். அதுவரை பொறுத்திருங்கள் என்பதை நான் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். ஏன்னா ஆய்வுகள் தொடர்கிறது. தற்போதைய நிலவரப்படி ஐகான் மற்றும் ஆக்சிஸ் உள்ளிட்ட தரவுகளின் அடிப்படையில் நிகழ்வு இலங்கை கரையை கடந்து தென் மாவட்டங்களை நோக்கி வரும் என எதிர்பார்க்கிறார்கள். இதே போன்று தான் நம்ம மார்ச் மாதத்தில் நம்ம இறுதி வரைக்கும் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் சாதகத்தன்மை கடல் சார்ந்த தன்மை சாதகமாக இருந்தும் அதற்கு ஈடிணையாக வட இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய வறண்ட காற்றும் இதற்கு ஒரு தடு ஒரு தடுப்பாளராக இருந்தது. ஆனால் தற்போது இது அடுத்த மூன்று தினங்களில் அது விலக இருக்கிறது. வட இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த வலுவான காற்று விலக இருக்கிறது. இதற்கு பிறகு இந்திய பெருங்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை அல்லது தாழ்வு பகுதி அல்லது சுழற்சி எதுவாகினாலும் இலங்கையை கரையை கடந்து குமரி கடலுக்கு வருகின்ற சாதகமான நிலை காணப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையிலும் தென் மாவட்டங்களிலும் படிப்படியாக நாளை முதல் மழைப்பொழிவு அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து ஆய்வுகள் நடக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு இன்று மாலை நான்கு மணிக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுப்போம். அது தமிழ்நாட்டில் இந்த நிகழ்வினால் எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவுகளை பெற முடியும் என்பதையும் தெளிவாக அறிவிக்க முடியும். அதனால் அறிவிப்புகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்க. அது மட்டுமல்லாது தொடர்ந்து ஆய்வுகள் நடக்கின்ற போது மற்ற மாவட்டங்களிலிருந்து கேட்கக்கூடிய நண்பர்களும் தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நான்கு மணிக்கு உங்களுடைய கமெண்ட்ஸுக்கும் ரிப்ளை கிடைக்கும். சரி, மீண்டும் ஒரு முறை தற்போதைய நிலவரப்படி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் பனிரெண்டு, பதிமூணு, பதினான்கு தேதிகளில் அநேக இடங்களிலும் தென் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக ஆய்வுகள் நடக்கின்ற காரணத்தினால் தற்போதைக்கு இந்த ஒரு அறிவிப்பை மட்டுமே எங்களால் கொடுக்க முடியும் என்கின்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறேன். மேலும் இது இதோடு இந்த அறிவிப்பு என்பது நான்கு மணி அளவில் முழுமையான அறிவிப்பாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் அறிவித்துக் கொள்கிறோம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில் தற்போதைய நிலவரப்படி விவசாய பணிகளை பத்தாம் தேதி நாளையோடு அந்த மழையினால் பாதிக்கப்படக்கூடிய பணிகளை தென் மாவட்ட விவசாயிகள் செய்ய வேண்டாம் என்பதையும் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறோம். வட மாவட்டங்கள் மற்றும் தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் தொடர்ச்சியாக இந்த கிழக்கு திசை காற்று காரணமாக வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாதகத்தன்மை அதிகரிக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒருமுறை தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் தற்போதைய நிலவரப்படி காற்று சுழற்சி நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு தாழ்வு பகுதி அல்லது தா பகுதியாகவும் மாறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.